மிக அற்புதமான, பக்குவமான, தெளிவான அரசியல் செய்து கொண்டிருக்கின்றார் ஸ்டாலின். செந்தில் பாலாஜியின் ராஜினாமா தமிழக பிஜேபிக்கு மட்டுமல்ல, மற்ற கட்சிகளுக்குமே ஒரு மாபெரும் சிக்கலை உண்டாக்கப் போகிறது என்பது தெள்ளத் தெளிவான விஷயம். செந்தில் பாலாஜியினுடைய கைது, அதன் பிறகு நம்முடைய நீதிமன்றங்கள் எடுத்த அடுத்தடுத்த முடிவுகள், நீதிமன்றங்களில் செந்தில் பாலாஜியினுடைய வாத விவாதங்கள், இவைகளை கூர்ந்து நோக்கி வரும் அரசியல்வாதிகளும் சாமானியர்களும், அதாவது நடுநிலையாளர்களும் தெளிவாக ஒன்றை புரிந்து வைத்திருக்கிறார்கள். அதன் வெளிப்பாடு அடுத்து சில வாரங்களில் தெரிய வரும் என்பது உண்மை. செந்தில் பாலாஜி ஒரு இலாக்கா இல்லாத அமைச்சராக இருந்தார். அவருக்கு 8 மாதத்திற்கு சுமார் 12 லட்சம் ரூபாய் அவருக்கு மட்டும் சம்பளம் ஒரு கைதிக்கு. அதன் பிறகு அவருடைய பணியாட்கள், அவருக்குண்டான சலுகைகள் என்கின்ற வகையில் அப்பாவு அவர்கள் சொன்னார் சட்டமன்றத்தில், ஆளுநரை மறைமுகமாக தாக்கி அவருக்கு புரியாத இந்திய வரலாறு எல்லாம் உளறி கொண்டிருந்தார். ஆனால் இந்த செந்தில் பாலாஜியினுடைய 8 மாத கால சட்ட போராட்டம், அதனுடைய விளைவுகளை மிக மோசமான நிலையில் எல்லா கட்சியினரும் சந்திக்க வேண்டியது வரும் என்பது உண்மை. நம்முடைய நீதிமன்றங்கள் எப்பொழுதுமே ஒரு விஷயம் மிக பெரிய அளவில் நடந்து முடிந்த பின்புதான் அதை பற்றி விசாரணை கமிஷனை அமைக்கும். ஒரு நிகழ்வை தடுக்க வேண்டும் என்பதுதான் சட்டமும் நீதியும். சட்டம் தன் கடமையை சரியான நேரத்தில் செய்ய தவறும் பொழுது நீதிமன்றம் அதை தெளிவாக விஷயத்தினுடைய விபரீதத்தை புரிந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். அடிப்படையில் இங்கு அரசாங்கம் எப்படி இயங்குகிறது என்றே மக்களுக்கு புரிவதில்லை. அரசு வேறு, அரசியல் வேறு என்பது தெரிய வேண்டும். அரசியல் முதலமைச்சர், அரசு ஆளுநர். அப்படியானால் ஆளுநர் சட்டம் போட்டால் செல்லுமா? தேவையான நேரத்தில் சட்டம் போடுறதுக்கு தான் அவருக்கு ஆளுநர் அப்படிங்கிற ஒரு பேரே இருக்கு. இது வரைக்கும் இந்திய அரசியல் சாசனத்தில் எந்த ஆளுநரும் அந்த மாதிரி ஒரு நல்ல நடவடிக்கை எடுத்து பொதுமக்களுக்கு நல்லது ஒன்றா சரித்திரமே இல்லை. ஒன்று மத்தியில் இருக்கிற கட்சிக்கு சாதகமாக இருக்கணும், அல்லது ஆளுங்கட்சிக்கு ஏதாவது ஆபத்து வந்தால் அதை சாதகமாக பயன்படுத்தணும். இதுக்கு தான் ஆளுநர் இருந்திருக்காங்க. ஆளுநர் தன்னுடைய பதவியை பயன்படுத்தி இருக்கணும் அப்படின்னா, நீதிமன்றங்கள் சரியான முறையில் பணியாற்றுது அப்படின்னா, பொதுமக்களுடைய வரிப்பணத்தில் 8 மாதம் வீணடித்த இந்த அரசாங்கம்னு சொல்லக்கூடிய மூத்த IAS அதிகாரி, நிதித்துறை செயலாளர்கள், நிதித்துறை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் அவர்களை உடனடியாக கைது செய்ய வேண்டும். தவறு செய்தவர்களை விட்டுவிட்டு, தவறு செய்ய தூண்டியவர்களை விட்டுவிட்டு தவறு செய்பவர்களை தண்டிக்கிறார்கள். அமைச்சர்கள் அத்தனாயிரம் கோடி எடுத்துக்கொண்டார், இத்தனாயிரம் கோடி எடுத்துக்கொண்டார். துறை சம்பந்தமான IAS IPS அதிகாரிகளுக்கெல்லாம் என்ன தண்டனை கொடுத்தீர்கள், என்ன செய்தீர்கள்? மத்திய அரசாங்கம் அப்பழுக்கற்றது, தூய்மையானது, நேர்மையானவர்கள் என்றால் உங்கள் பிடியில் உள்ள முதன்மையான அரசு அதிகாரிகள் தெளிவாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே மக்களினுடைய எதிர்பார்ப்பு. அப்போ எதிர்க்கட்சிகள் சொல்ற மாதிரி நீங்க அந்த கைதை செய்கிறது எல்லாமே வந்து ஆளுங்கட்சியினரை மிரட்டியும் எதிர்கட்சிக்காரர்களை மிரட்டியும் உங்கள் கட்சிக்கு ஆதரவு திரட்டவும் ஒரு நாடகம் ஆடுறீங்க. உண்மையிலேயே நீங்கள் நாட்டுக்கு நல்லது செய்யக்கூடிய அரசாங்கம், பாராளுமன்ற தேர்தலில் நீங்கள் வந்து நல்லவனாக இருக்கணும் அப்படின்னால் கடந்த 10 ஆண்டுகளில் நடந்த அத்தனை விஷயங்களுக்கும் உடன்பட்டு போன மத்திய அரசு அதிகாரிகள், income tax, sales tax, PWD, எத்தனையோ மத்திய அரசு மாநில அரசுக்குள்ள நிர்வாகம் பண்ணி எவ்வளவோ விஷயங்கள் கையில் வச்சிருக்கும் போது தமிழ்நாட்டு அமைச்சர்களுக்கே இருக்கக்கூடிய ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளே வந்து இந்திய ஆட்சி பணின்னு தான் அவங்களுக்கு பேர். ஆனால் அவங்களே வந்து ஆட்சியாளருக்கு சப்போர்ட் பண்ணும்போது அந்த அதிகாரிக்கு என்ன தண்டனை கொடுக்குறீங்க? அந்த அதிகாரி என்ன பண்ண போகிறீங்க? அப்போ இப்போ நீங்கள் வந்து ஒரு செந்தில் பாலாஜி கைது பண்ணிட்டீங்க, உள்ளே வச்சுட்டீங்க, அவர் ஏதோ சட்டத்தில் இருக்கக்கூடிய வழிமுறைகளை வச்சு வெளியில் வந்தார். ஆனால் அந்த செந்தில் பாலாஜி காலத்தில் அந்த தப்பு நடந்தது எப்படி? அங்கே எப்படி ஒரு ஐஏஎஸ் அதிகாரி இருந்திருப்பார் இல்லையா? அங்கே எப்படி ஒரு செயலாளர் இருந்திருப்பார் இல்லையா? அங்கே ஒரு அரசு அதிகாரி பணி இருந்திருப்பார் இல்லையா? அவங்களுக்கு என்ன தண்டனை கொடுத்தீங்க? அப்போது ஓட்டு போட்ட மக்கள் எல்லாருமே அரசியல்வாதிகளுக்கு மக்களாட்சியில் தங்களுடைய மனப்பூர்வமான ஒரு கடமையை செய்கிற மக்களுக்கு நீங்கள் மிகப்பெரிய ஏமாற்றத்தை தான் கொடுக்குறீங்க. அவர் அரசியல்வாதி, இந்த எலெக்ஷனில் இல்லைன்னா அடுத்த எலெக்ஷனில் ஜெயிக்க போகிறாரு, இல்லை அடுத்த அவருடைய வாரிசை வச்சு அவர் அரசியலுக்குள்ளே இருப்பார். அவர் எப்பவும் பணமும் பதவியும் தான் இருப்பார். ஆனால் அந்த அரசு அதிகாரிகள் இருக்காங்களே, ஏரியை பட்டா போட்டு கொடுத்தவங்க, நிலத்தை பட்டா போட்டு கொடுத்தவங்க, வேணும் வேணுன்னே பொய் கேஸு போடுறவங்க, இந்த அதிகாரிகளுக்கெல்லாம் முழுமையான தண்டனை என்ன நீங்கள் பத்திரிகை துறையாளர்கள் வந்து வெளிமக்களை கொண்டு வந்தீங்கன்னா தான் நடுநிலையாளர்கள் ஓட்டு போட வருவாங்க, ஜனநாயகம் பாதுகாக்கப்படும். நன்றி, வணக்கம்.